அடைக்கலம் தருகிற, அனுதினமும் நம்மை ஆசீர்வாதத்தின் பாதையில் நடத்துகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த காலை தியானத்தில் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசித்து நாம் ஜெபிப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவன் கர்த்தருக்கு பயப்படுவானே ஆனால் அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வாதங்களை கொடுக்கும் என்று சொல்லுகிறார். ஒரு நல்ல உதாரணத்தை இந்த காலை நேரத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நோவா உலகத்திலே வாழ்ந்தவருக்குள்ளே நீதிமானாய் இருந்தார். கர்த்தருக்கு பயந்திருந்தார், கர்த்தரோடு கூட இருந்தார், கர்த்தருக்காகவே இருந்தார், கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனாய் இருந்தார். முழு உலகமும் அழிக்கப்பட்டாலும் நோவாவின் குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. இந்த தியானத்தில் இணைந்து இந்த தியானத்தின் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் பேசுகிறார். நீங்கள் எனக்கு பயப்படுவீர்களே ஆனால் உங்களுக்கு ஒரு திட நம்பிக்கை, உறுதியான ஒரு நம்பிக்கை உண்டு. நமக்கு அடைக்கலம் இருக்கிறது போல, ஒரு பாதுகாப்பு இருக்கிறது போல என் பிள்ளைகளும் பாதுகாக்கப்படுவார்கள், என்னுடைய குடும்பமும் பாதுகாக்கப்படும், என் உறவுகளும் பாதுகாக்கப்படும், என்னுடைய சபையும் பாதுகாக்கப்படும், என்னுடைய சமுதாயம் பாதுகாக்கப்படும். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எவ்வளோ நன்மையை கொண்டு வருகிறது பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லுகிறார். எனவே அவர்களுக்கு, கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிறவர்களுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளும் அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். பெற்றோருடைய ஜெபம் பிள்ளைகளுக்கு நன்மையை உண்டாக்கும். எனவே அந்த அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் உன்னதமான தேவனை நோக்கி பார்ப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். மகா இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த காலை தியானத்தில் இணைந்து நம்முடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு திட நம்பிக்கை உண்டாவதாகப்பா. அவருடைய பிள்ளைகள் அடைக்கலம் பெறுவார்களாக, கிருபை உண்டாவதாக, அற்புதங்கள் நடைபெறுவதாக, கிருபையின் மேல் கிருபை உண்டாவதாக. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு என்று சொன்னீரே. அப்படி கர்த்தர் நடத்தும் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.